இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவை தொடர்ந்து தாங்க. அதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டால் மட்டும் போதும். வீடியோ வந்துட்டு செம காமெடியாக இருக்குங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கார்த்தி வேலை பார்த்துட்டு இருக்காங்களே அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனந்த் வெறிகுண்டு கார்த்தியவே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்க. அந்த இடத்துக்கு அருண் வர்றாங்க. என்னாச்சு, எதுக்கு கார்த்தி வேலை செய்கிறது எப்படி பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அங்கே பாரு கார்த்தி எவ்வளோ சந்தோஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் அவன் சந்தோஷமாக வேலை பார்க்கான், அதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்க, அவன் அப்படியெல்லாம் வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, ஏ இங்கே பாரு ஆனந்த், தேவையில்லாமல் எதுவும் பிரச்சனையை கிளப்பாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, கார்த்திக் வந்துட்டு அம்மா சொல்லியிருக்காங்கல்ல ரொம்ப கோவம் வரும்னு அப்படின்னு சொல்ல, ஆமாம் அதே இது அம்மா இன்னொன்று சொல்லியிருக்காங்க, உனக்கு ஞாபகம் இருக்கா, கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அது ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இருக்குதான், ஆனால் எனக்கு வந்துட்டு அது முக்கியம் கிடையாது, அவனை இப்போ கோவப்படுத்தி இந்த ஆஃபீஸை விட்டு வெளியில் அனுப்பணும், அதுதான் என்னோட மொதல் வேலை அப்படின்னு சொல்ல, ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, அவன் வேலை பார்க்கணுன்னா பார்க்கட்டும், எதுக்கு போய் அவனை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அதிலெல்லாம் நீ தலையிடாத, போட்டின்னு வந்துட்டா எனக்கு எதிர இருக்கிறவனா நான் எதிரியாக தான் பார்ப்பனே தவிர அண்ணன் தொம்பி திம்பின்லாம் பார்க்க மாட்டேன்ற மாதிரி இந்த கிறுக்கு டைலாக் சொல்லிக்கிட்டு இருக்கு. அட பாவி, இதில் மட்டும் நல்ல வக்கனையாக விவரமாக இரு, மற்ற எல்லாத்துலேயும் லூசு பயிலாக இரு அப்படின்னு தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு அந்த சூப்பர்வைசர் காளிக்கு தான் கால் பண்ணுறாங்க. அவர் உள்ளே வராங்க. என்ன சார் கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்ல, அது இருக்கா நான் என் தம்பி அவன்கிட்ட நான் சொல்கிற மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை சொல்ல, சார் என்னதான் இருந்தாலும் அவர் உங்களோட தம்பி இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்க, இங்கே பாரு நீ எனக்கு விசுவாசியா அவனுக்கு விசுவாசியா, என்னமோ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க, ஒழுங்கா நான் சொல்கிறத போய் செய்யி அப்படின்னு சொல்ல அருண் சொல்கிறாங்க. வேணாம், நீ தேவையில்லாத பிரச்சனை இழுக்க பார்க்க கார்த்தியோட கோபத்தை தூண்டி விடாத, உனக்கு வந்துட்டு அவனை பற்றி தெரியாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு தான் நானும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரி என்னமோ செய்ய அப்படின்னு சொல்லிடுறாங்க அருண். இதெல்லாம் பார்க்கும்போது அருண் உனக்கு அபிராமி சொன்ன மாதிரி சொல் புத்தியும் இருக்க மாட்டேங்குது, சுய புத்தியும் இருக்க மாட்டேங்குது, நீ என்னடா நானும் இதில் ஒரு ஓனர் தான், நீ இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்த்து கேட்பானா, அதை விட்டுட்டு அமைதி ஆனந்த் என்ன சொன்னாலும் மண்டையாடிட்டு இருக்கிற மாதிரி சீன் அருணுக்கு வச்சுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு அந்த காளி வந்துட்டு கார்த்தி வேலை செய்கிறதே பார்த்துட்டு டேபிள் பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. ஏ கார்த்தி இங்கே வா அப்படின்னு சொல்ல, என்னையா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. உன் பேர் தானே கார்த்தி, வா அப்படின்னு கூப்பிட கார்த்தி பக்கத்தில் வர்றாங்க. நீ என்ன பண்ணுறேன்னா எனக்கு வந்துட்டு ஸ்ட்ராங்காக சுகர் கம்மியாக போய் ஒரு டீ வாங்கிட்டு வாப்போ அப்படின்னு சொல்ல, நான் தான் வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு கேட்க, உன்னை தானே சொல்லிட்டு இருக்கேன், இங்கே இருக்கிற லேபர்ஸ் கிட்ட வேலை வாங்கி வேலை வாங்கி பாவம் அவங்களுக்கு டயர்டாயிருக்கும், நீ போய் வாங்கிட்டு வாப்போ அப்படின்னு சொல்ல, கார்த்தி வந்துட்டு ஒரு செகண்ட் பார்க்குறாங்க. அந்த சைடு ஆனந்த் வந்துட்டு என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துட்டு இருக்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட சுற்றி இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் என்ன இது, நம்ம கார்த்திக் சாரையே பேர் சொல்லி கூப்பிட்டு இப்படியெல்லாம் டீ வாங்குறதுக்கு அமுச்சு விடுறாங்க, இவனுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்க, அருண் சொல்கிறாங்க, பாத்தியா நீ ஒன்று நினச்சா அங்கே ஒன்று நடக்குது, கார்த்தி வந்துட்டு இந்த குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறான் பாரு அப்படின்னு சொல்ல, சரி விடு இன்னைக்கு முதல் நாள் தானே, இன்னும் 29 நாள் மிச்சம் இருக்குல்ல, அதில் என்கிட்ட கண்டிப்பாக சிக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, கார்த்தி டீ வாங்க போகும்போது ஆனந்த் உன்னோட பிளானை பாரு அப்படின்ற மாதிரி நக்கலாக சிரிச்சுக்கிட்டே போகிறாரு. அடுத்து வந்துட்டு டீயை வாங்கிட்டு வர்றாங்க. குடு அப்படின்னு சொல்ல, அண்ணே ஒரு நிமிஷம் எந்திரிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு டேபிளில் வைக்கிறாங்க.
எடுத்து குடிக்க போகும்போது ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த டேபிளில் உட்காந்து டீ எடுத்து மாசா குடிக்க சுற்றி இருக்கவங்களாம் பயங்கரமாக வந்துட்டு கை தட்டுறாங்க. அதானே பார்த்தேன், நம்ம கார்த்திக் சார்னா சும்மாவா, இவன் கேட்டது வேலை செஞ்சிருவாங்களா, அவனுக்கு எப்படி பதிலடி கொடுத்தாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்ன உனக்கு என்ன அவ்வளோ திமுறா, நான் டீ கேட்டேன் நீ உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, நான் உங்களுக்கு ஒன்று டீ வாங்கிட்டு வரலையே, எனக்கு தான் நான் வாங்கினேன், இங்கே பாரு உங்களோட வேலையை நீங்கள் தான் பார்த்துக்கணும், இதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் வந்துட்டு ஆனந்த் பார்க்குறாங்க. அங்கே ஏதோ பிரச்சனை நடக்க வா அப்படின்னு சொல்லிட்டு அருணும் ஆனந்தும் வந்துட்டு அந்த இடத்துக்கு வராங்க. கார்த்திக் என்ன பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, பாருங்க சார் டீ வாங்கிட்டு வந்து கொடுக்க சொன்னால் என் பேச்சை கேட்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்ல, அவர் சொன்னதை செய்ய வேண்டியதானே அப்படின்றாங்க. கம்பெனி ரூல்ஸை பற்றி உனக்கு தெரியாதானா, இங்கே பாரு டீ வாங்கி கொடுக்கறது வந்துட்டு என்னோட வேலை கிடையாது, லேபர்ஸாக அவங்களோட ஒர்க்கை தவிர வேறு எதையுமே செய்ய வைக்கக்கூடாது, முதல்ல தப்பாக வேலை செய்ய சொன்ன இவரே இந்த பதவியில் இருக்கிறதுக்கு லாய்க்கே கிடையாது, முதல்ல என்னோட வேலையை பார்க்க விடுங்க பாஸ் வட்டா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மாசம் அங்கேருந்து கிளம்ப, பாத்தியா இப்பயும் வந்துட்டு பாலில் சிக்ஸர் அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்ல, அடுத்து நான் அவனை க்ளீன் போல்ட் ஆக்குறேன் பாரு அடுத்த பாலில் அப்படின்னு சொல்லிட்டு நக்கெல்லாம் ஆனந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு ரியா வந்துட்டு ஒரு மாதிரி டென்ஷன் அங்கிட்ட இங்கிட்டு நடந்துட்டு இருக்கு. இதை மைதிலி பார்க்குறாங்க. இந்த நெட்ட கத்திரிக்காய் எதுக்கு இங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருக்கு, ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு நின்று பார்த்துட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்துட்டு ஐஸ்வர்யா ரெண்டு பேரை கூப்பிட்டு வர்றாங்க. இவங்க தான் உன்னோட அத்தை மாமா அப்படின்னு சொல்ல, என்ன இது ஜாடையே சரி கிடையாது, இவங்களை பார்த்தா எனக்கே அத்தை மாமா மாதிரி தெரியல, அப்புறம் எப்படி அத்தை ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்ல, ஏய் பார்க்கத்தான் ஆள் எப்படி, அதெல்லாம் பக்காவாக பின்னி பெடல் எடுத்துருவாங்க, ஸ்கிரிப்டு இதுதான் சொன்னேன்னு வச்சுக்கோ முடிச்சிருவாங்கன்னா பாரேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரியா கேட்குறாங்க. ஆமாம் மேடம், எங்களை பற்றி தெரியாதா, நாங்கள் தான் மேடம் பூகம்பம் சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அது மட்டும் கிடையாது அவார்ட்லாம் வாங்கியிருக்கோன்னா பாருங்களேன், எங்களை மிஞ்ச ஆக்டிங்கில் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்னமோ சொல்கிறீங்க, சரி சொன்ன மாதிரி பக்காவாக எல்லாத்தையும் முடிச்சிருங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஸ்கிரிப்ட் பேப்பர் ஏதாவது வச்சுருக்கீங்களா, இங்கே பாருங்கள் டயத்துக்கு முடிக்கணும், எனக்கு வந்து பூகம்பம் சீரியல் வெயிட்டிங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்க, யோ உங்கள் பாரு சீரியல் சீரியல் நான் அலையாதையா, முதல்ல இங்கே சொல்கிற இதை கரெக்டாக முடிச்சுட்டு போ, புரியுதா அப்படின்னு சொல்ல, சரி ஸ்கிரிப்ட் பேப்பரை கொடுங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் கிடையாது, இதுதான் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அதை நீ வந்துட்டு பேசிக்கோ அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் ரியா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் பொண்ணு கழுத்தில் கட்டியிருக்க தாலிக்கு என்ன இது இருக்குது, மதிப்பு இருக்குது சொல்லுங்கள், இல்லாட்டி வெளியுலகு தெரிஞ்சால் என்ன ஆகும், நாங்கள் போலீஸ்கிட்ட போவோம், அவங்கக்கிட்ட போவோம், அதனால அப்படிலாம் அசிங்கப்படக்கூடாதுன்னா ஏதாவது ரிசப்ஷன் வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்க, அதுக்கடுத்து போதும் மேடம் நிறுத்துங்க, அதுக்கடுத்து நாங்கள் பிக் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்ல, ஏய் எப்படிடா முழுசாக கூட சொல்லி முடிக்கல, நீங்கள் பாட்டுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, இங்கே பாருங்கள் எத்தனை டிவி சீரியல்ஸ் எல்லாம் நடிச்சிருக்கோம், இந்த மாதிரி எத்தனை பேர்த்துட்டு பேசியிருப்போம், இதுக்கடுத்து நாங்கள் பார்த்துக்கிறோம் மேடம், ஆமாம் ஆள் எங்கே இருக்காங்க சொல்லுங்கள், அவங்க வருவாங்களா இல்லை நம்ம போகணுமா அப்படின்னு கேட்க, இது என்ன ஷார்ட்டாக இருக்கிற இடத்துக்கு வந்து எடுக்க, நம்ம தான் அவங்க இருக்கிற இடத்துக்கு போகணுவா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கூப்பிட்டு போகிறாங்க. இதெல்லாம் மைதிலி பார்த்துட்டு, அட ஃப்ராடுக்காரி உனக்கு ஒரு வேலையே இல்லையா, ஐயோ இந்த கொசு தொல்லையை ஒழிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை தீபா கிட்டே மீனாட்சி கிட்டே சொல்றதுக்காக கிளம்புறாங்க. அந்த பக்கம் மீனாட்சி வந்துட்டு சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு தீபா வராங்க. என்னக்கா என்ன சமைக்கட்டும் அப்படின்னு சொல்ல, நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு சாப்பிடவே இஷ்டம் கிடையாது, நீ ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்ல அந்த இடத்துக்கு மைதிலி வராங்க. இந்தா அம்மா உங்கள் அண்ணிக்கிட்டே கேளு அப்படின்னு சொல்ல, அண்ணி என்ன சமைக்கட்டும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ சாப்பாடு தான் முக்கியமாக, அதை விட தலை போகிற வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, என்ன நீ எதுக்கு இப்படி பதட்டமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஐஸ்வர்யாவும் அந்த ரியாவும் பிளான் போட்டாங்களா அதெல்லாம் சொல்கிறாங்க. அட பாவி, அந்த ஒத்தக்குச்சி ஐஸ்வர்யா இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாளா, அந்த ஒளிப்பாச்சானா விடவே கூடாது, இப்போ இரு அவளை போய் வெட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி சொல்ல சொல்ல மீனாட்சிக்கு வந்துட்டு கோவம் ஏறுது. போக போகிற நேரத்தில் அக்கா நீங்கள் வேற சும்மா இருங்க, அத்தை வேற வீட்டில் இல்லை, இந்த நேரத்தில் நம்ம போய் தகராறு பண்ணேன்னு வச்சுக்கோங்க, அதையே அட்வான்டேஜாக எடுத்து நம்ம மேலே தான் தேவையில்லாமல் பழி போடுவாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ அந்த ஃப்ராடுக்காரிக்கு யாருமே இல்லையா சொந்தோன்னு, அதனால தான் இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு வேற மைதிலி கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருக்க, அண்ணி எனக்கு ஒரு ஐடியா தோணுது, நான் சொல்கிற மாதிரி செய்வீங்களா அப்படின்னு சொல்ல, சொல்லு தீபா அப்படின்றாங்க. அதே மாதிரி வந்துட்டு மைதிலி கிட்ட சொல்ல, சூப்பர் தீபா இரு நான் இப்போயே போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வாங்கிட்டு வந்து தீபா கிட்ட கொடுக்குறாங்க. அடுத்த சீனில் வீட்டில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இது, நான் பூகம்ப சீரியலுக்கு போகணும், வேமா உங்கள் அத்தையை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லு. யோ நீ இதுக்கு மேலே பூகம்பம் பூகம்பம்னுக்கிட்டு இருந்தால் அவ்வளோதான் ஏன் சுனாமிலே அமுச்சு விட்றேன், அமைதியாக உக்காரு அப்படின்ற மாதிரி இதுங்க காமெடி பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அந்த இடத்துக்கு தீபா வர்றாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை தான் அபிராமி நினச்சிட்டு எஞ்சி பேச, ஐயோ அது எங்கள் அத்தை கிடையாது, இவங்களே எங்களை மாதிரி ஒரு மருமக தான், இவங்க பேர் தீபா அப்படின்ற மாதிரி ரியா இன்ட்ரோ கொடுக்க, அம்மா இவங்க யார் அப்படின்னு கேட்க, என்னோட அத்தை மாமா அப்படின்னு சொல்ல, அப்படியா வணக்கம் வணக்கம் அப்படின்னு சொல்ல, ரொம்ப நல்ல பொண்ணுமா நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு கிளம்பிடுறாங்க. ஐயோ இங்கே பாரு, அவன் என்ன உனக்கு அத்தை, அவளை பார்க்க அத்தை மாதிரியா தெரியுது, அவள் என்னை விட சின்ன பொண்ணுயா, ஐயோ இதுங்க எப்படி பிளானை நடத்த போதுங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த நடிக்க வந்தாங்களா அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, எங்கம்மா இந்த டிவி சீரியலில் நடிக்கிறவங்களுக்கு வயசாக முக்கியம், அவங்கவுங்க கேரக்டர் தான் முக்கியம், அப்படியே நடிச்சுட்டு கிடக்காகோ அப்படின்னு சொல்ல, அது என்னமோ உண்மைதான் அப்படின்ற மாதிரி இருக்குது. தீபா வேமா டீ போடுறதுக்காக போகிறாங்க. போயிட்டு பேதி மாத்திரையை ரெண்டு இதுலையும் கலக்குறாங்க. நான் போடுற போர்டில் இன்னைக்கு நீங்கள் எப்படி உசுரோட தப்பிச்சு வீடு போய் சேர்றீங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல தீபாவுக்கு பயங்கரமான ஒரு சீடு. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.